வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது, பொதுவாக மக்கள் காதல் செய்வதில் எல்லோரும் விரும்பி காதல் செய்கிறார்கள். ஆனால் அதை திருமணம் வரை செல்வதில்லை. தடைகள் ஏற்பட்டு நடுவிலே அவர்கள் முறித்துக் கொள்கிறார்கள். இதற்கு காரணமாக நாலு கிரகங்கள் இந்த காதல் திருமணங்களில் சிக்கலையும் தடைகளையும் கொண்டு வருகின்றன. அதற்கு தகுந்த சரியான நடவடிக்கைகளை பற்றி நாம் பார்ப்போம். ஒவ்வொரு ஜாதகரும் தங்கள் திருமணத்தை அழகாகவும் சிறப்பாகவும் செய்ய விரும்புகிறார்கள். காதலர்கள் தங்கள் உறவில் காதல் உறவில் ஈடுபடுபவர்களுக்கு திருமண நிலையை அடைவது ஒரு பெரிய நிகழ்வாக இருக்கிறது. தன்னை சுற்றியுள்ள எல்லா பிரச்சனையும் சந்தித்த பிறகு அவர்கள் திருமணம் என்ற நிலையை அடைந்து தங்கள் கனவு நிறைவேறியதாக உணர்கிறார்கள். ஆனால் பல சமயங்களில் காதலர்கள் திருமணத்துக்கு பிறகுதான் பிரச்சனைகள் அதிகமாக தொடங்குகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் காதலர்கள் திருமணமானவுடன் திருமண வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்க தொடங்குகிறது. மேலும் சில அசுப கிரகங்களின் தாக்கத்தால் இந்த பிரச்சனை மிகவும் அதிகமாகவும் இருக்கிறது. இதுவும் காதல் திருமணத்தில் பிரிவதற்குண்டான ஒரு நிலையை குறிப்பாக அடைகிறது. சோதிடப்படி காதல் திருமணங்கள் தோல்வியடை செய்வதிலும் பல்வேறு பிரச்சனை உருவாக்குவதிலும் நான்கு கிரகங்கள் எதிர்மறையான பங்கு வகிக்கின்றன. இந்த நான்கு கிரகங்கள் சுக்கிரன், வியாழன், ராகு மற்றும் புதன். இந்த நான்கு கிரகங்கள், இந்த கிரகங்கள் ஏதேனும் ஒன்று ஜாதகத்தில் எதிர்மறையான இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த நபர் தங்கள் காதல் திருமணத்தில் பல்வேறு பிரச்சனை சந்திக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் சில சிறப்பு சோதிட பரிகாரங்கள் யாவும் காதல் திருமண பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். அது மக்களுக்கு, காதலுக்கு உதவும் என்று நம்பலாம். எனவே இனியும் இதை பற்றி நாம் வரும் பதிவில் பார்ப்போம். காதல் திருமணத்தை அப்படியே வைத்திருக்கும், பாதுகாக்கும் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பற்றி இப்பதிவில் விரிவாக நாம் பார்ப்போம். காதல் திருமணம் தோல்வியடைய நான்கு கிரகங்கள் பொறுப்பு என்று ஏற்கனவே கூறினேன். சோதிடத்தில் காதல் திருமணம் தோல்வியடைய நான்கு கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன. இந்த நான்கு கிரகங்கள் சுக்கிரன், வியாழன், புதன் மற்றும் ராகு ஆகியவையாக இருக்கிறது. சாதகத்தில் மக்களில் உள்ள ஈர்ப்பு, செல்வம், அதிர்ஷ்டம், அன்பு மற்றும் மகத்துவத்துக்கான காரணமான சுக்கிரனின் பலவீனமான நிலை காதலர்களிடையே ஈர்ப்பு குறைவதற்கு வழிவகுக்கிறது. அவர்களுக்கு அழகின் மீதான ஆர்வம் குறைகிறது. ஜாதகத்தில் வேலை, மதம், தத்துவம் மற்றும் குழந்தைகளை பெறுவதற்கான பொறுப்பான கிரகமான வியாழன் பலவீனமான இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு மகிழ்ச்சிக்கான ஆசை உருவாகி இருக்காது. இத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் தங்கள் காதல் வாழ்க்கையில் காதல் மற்றும் காதல் உணர்வு குறைவது குறைவதை காணலாம். இது காதலருக்குள் சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்களை தொடங்கி அவருடைய காதலை சீர்குலைக்கச் செய்யும். மக்களின் வாழ்க்கையில் காதல் ஒரு முடிவுக்கு வருகிறது. புதன் கிரகம் பேச்சு, தோல் போன்றவற்றுக்கு பொறுப்பாகும். புதன் நிலை ஜாதகத்தில் பலவீனமாக இருப்பதால் தனிப்பட்ட ஜாதகனுடைய கடுமையான பேச்சுக்கு வழிவகுக்கும் சூழலும், மேலும் அவர்களும் தங்கள் பங்குதார கூட்டாளிடமிருந்து விலகிச் செல்ல தொடங்குகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் ஏமாற்றப்படுவதற்கான, அதாவது ஏமாறுவதற்கான வாய்ப்பும் அதிகரிக்கிறது. அதே சமயம் ராகுவின் அசுப நிலை காதல் மக்களின் திருமண வாழ்க்கையில் குழப்பத்தையும் கற்பனையும் ஏற்படுத்துகின்றன. மேலும் துணை பங்குதாரர் ஒருவரை ஒருவர் சந்தேகிக்க தொடங்குகிறார்கள். ஆசை மிகுதியால் இவையாவும் நடக்கின்றன. இந்த சண்டைகள் மற்றும் சச்சரவுகளுக்கும் வழிவகுக்கிறது. அதோடு ஜாதகத்தில் ஐந்து மற்றும் ஏழாவது வீடுகள் பலவீனமாக இருந்தால் காதலர்கள் தங்கள் திருமணங்களுடைய தோல்வி அடைந்த பின்னர் விவாகரத்துக்கு சென்று பிரியும் கூடிய அபாயமும் இருக்கிறது. காதலர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையின் இனிமையை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் இந்த சூழ்நிலையில் நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், சோதனை கூற்றுப்படி காதலர்கள் தங்கள் திருமணத்தில் சிக்கல்கள் இருந்தால் அல்லது வியாழன் கிரகத்தின் நிலை பலவீனமாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொண்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குறைந்தது மூன்று மாதங்களுக்கு தட்சிணாமூர்த்தி அல்லது சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். மஞ்சள் ஆடைகள், பருப்பு வகைகள், மஞ்சள் நிற பொருட்கள், பால், பேடாக்கள் போன்ற பொருட்களை பிரசாதமாக தெய்வத்திற்கு படைத்து அதை அங்குள்ள மக்களுக்கு விநியோகிக்கவும். மேலும் முடிந்தால் வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். அல்லது கோயிலுக்கு செல்லும்போது மஞ்சள் கைக்குட்டையை உடன் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் ஜாதகத்தில் வியாழன் வலுவாக அமைந்து திருமண வாழ்க்கையில் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இது வியாழன் கிரகம் பலவீனமாக பாதகத்தில் இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். மற்றும் வாழைமர வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் நீங்கள் காதல் திருமணம் செய்து அதன் பிறகு பிரச்சனையை சந்தித்தால் வாழை மரத்தை வணங்குங்கள். மேலும் வியாழ பகவானின் கதையை கேட்டு பாராயணம் செய்யுங்கள். அதன் பிறகு வியாழன் அன்று மஞ்சள் அல்லது குங்கும திலகம் நெற்றியில் தடவும். இது காதல் திருமணம் சிறப்பாக நடக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு வகையான பிரச்சனையிலிருந்து காதல்கள் விடுபடக்கூடிய சூழலும் மற்றும் தம்பதிகள் கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் அதிகரிக்க செய்யும். ஜாதகத்தில் சுக்கிரன், சந்திரன், விங்கேஷ், சப்தமேஷை ராகு பாதித்திருந்தால் ராகுவின் தோஷம் ஏற்படாமல் இருக்க எல்லா ராசிக்காரர்களும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதன்கிழமை அன்று நல்லதொரு மரகத பச்சை ரத்தினத்தை அணிவதும் அதை வெள்ளியில் அமைத்து சரியான சடங்குகளை பின்பற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் விரலில் அணிவதும் ஆள்காட்டு விரலில் அணிவது மிகவும் நன்மையாக இருக்கும். இதனால் காதலுடைய வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் வெற்றியை ஏற்படுத்தும் மற்றும் திருமண வாழ்க்கையில் காதல் இருக்கும். மேலும் உறவு முன்பை விட வலுவாக இருக்கும். இது புதன் பலமிழந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது இந்த காதலர்கள் இந்த மரகத பச்சை அணிவது நலமாக இருக்கும். மற்றும் காதல் திருமணத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் காளி மாதாவையும் அம்மனுடைய கவசத்தையும் தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். திருமணமாகி நலமாக இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், காசி விசாலாட்சி போன்ற அம்மன்களை வணங்கி அவர்களுடைய திருமணிட்டு நெற்றியிலிடுவது திருமண வாழ்க்கை பல நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு ராமரின் சுந்தரகாண்டத்தை, ராமாயணத்தில் உள்ள சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யலாம். இதனால் தாம்பத்திய வாழ்வில் பிரியாத காதலும் அன்பும் ஓங்கி வளரும். அடுத்து சூரிய கடல்களுக்கு நீர் வழங்குதல். திருமண வாழ்க்கை முழுவதும் அன்பை பெற வேண்டும். தினமும் காலையில் சூரிய பகவானுக்கு நீராடி அவரது காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வியாழன் என்ற விரதம் அனுசரிக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை சிறுமிகளுக்கு பாயசம் வழங்குவதும் திருமண வாழ்க்கையில் பரஸ்பர அன்பை ஏற்படுத்தும் தன்மையும் மற்றும் தினமும் குளித்து நீராடி சூரிய பகவானுக்கு நீர் பார்த்து அர்க்கியம் செய்து அவரை வந்தனம் செய்வதும் வாழ்க்கையில் எதற்கும் குறைவிருக்காது. இது சூரியன் ஜாதகரின் இரண்டாவது ஜென்மத்திலும் ஏழு எட்டிலும் இடங்களில் இருக்கும்போது சூரிய பகவானும் காதலுக்கும் திருமணத்துக்கும் தடையாக இருப்பார். அவருக்கு இந்த பரிகாரத்தை செய்து அவருடைய அருளையும் ஆசியும் பெறுவது நன்மையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரங்கள் செய்வது மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு சுக்கிரன் ஒரு காரணமாக இருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் வெள்ளிக்கிழமையில் ஒரு மண் விளக்கு எடுத்து அதில் இரண்டு கற்பூரத்தை வைத்து பின்னர் விளக்கேற்றுவோம். அதன் பிறகு வீடு முழுவதும் கற்பூரத்தின் புகையை பிடித்து பின்னர் அதை வெளியே வாசலுக்கு வெளியே எறிந்து விடுங்கள். இது திருமணமான காதலுடைய வாழ்க்கையிலிருந்து அனைத்து தீய கண்களையும் அகற்ற உதவும் மற்றும் தம்பதிகளுடைய மற்றவருடைய தீய கண்களை, திருஷ்டி கண்களை திருஷ்டி எடுக்குவது அகற்ற இது மிகவும் பேருதவியாக இருக்கும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறைகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் படுகிறேன். வணக்கம், நன்றி.